முதல்ல அந்த பிள்ளைய காப்பாத்துறதுதான் சிரமம் எனக்கு. வா, உட்கார், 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 உட்கார்.
சார் விடிஞ்சா கல்யாணம் சார்.
அதுக்கு என்ன விடிஞ்சா கல்யாணம்?
ஆமா சார்.
கல்யாணத்தை வச்சுட்டு இங்கேயா கூட்டி வந்த?
அது பாம்பு கடிச்சு போச்சு சார்.
யாருக்கு என்ன இவ்வளவு இதா சொல்லிட்டு இருக்க?
என் பொண்டாட்டிக்கு.
எப்ப கடிச்சது?
Night sir.
ராத்திரி கடிச்சு எப்ப கொண்டு வர?
ஆமா சார், இப்பதான் நேரம் கிடைச்சிச்சு.
எத்தனை மணி கடிச்சு?
ஒரு மூணு மணிக்கு கிடைச்சிச்சு சார்.
மூணு மணி கடிச்சுன்னா அது அஞ்சு மணி கொண்டு வர. சரி, என்ன பாம்பு பாத்தியா?
ஆமா சார், பார்த்தேன் சார்.
எங்க கண்டகரோடையா நல்ல பாம்பா இல்ல வேற சாரையா?
ஆ
என்ன பாம்பு கடிச்சு அதை பாத்தியா?
சார், நீங்க டாக்டரா?
ஆ டேய், நல்ல வேலைக்கு இப்போ வச்சு கேட்டு அந்த ஆள் வர கையில் கேட்காம என் வேலைக்கு என் வேலைக்கு உழ வைக்க பாக்குறியா?
சார் இல்ல, நீங்க வேற மாதிரி தெரியுது.
என்னை பார்த்தா டாக்டர் என்னை பார்த்தா டாக்டர் மாதிரியா தெரியுது?
நீங்க டாக்டர் இல்ல.
அதுதான் எப்படி தெரியுது?
ஆ இதான் உங்க முகரைய பார்த்தாலே தெரியுது சார்.
உன் பொண்டாட்டியை காப்பாற்றணுமே, ஊசியை மாற்றி போட்டேன்.
சார் ஆமா சார்.
ஒழுங்கா கொன்னே விடுவேன். வந்த வேலையை மட்டும் பாரு. இப்போ உனக்கு உன் பொண்டாட்டி காப்பாற்ற பொறுமையாரு.
ஆமா சார்.
நம்ம ஆள் கைலாசான டாக்டர் டாக்டர் கூப்பிடுறேன்.
ஆ சரி சார்.
சார் என்ன வேண்டாம்
சார் வாங்க சார். சார் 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 வாங்க சார், வாங்க சார்.
சார் சார் ஐயோ,
Sir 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 sir
ஏய், யார் அவன் தோட்டக்காரன் ஆஸ்பத்திரிக்குள்ள விட்டது? டேய், செடிக்கு தண்ணி ஊத்து.
sir sir என் இல்ல சார், இல்ல சார். சார் விடிஞ்சா கல்யாணம் சார். என் பொண்டாட்டி
விடிஞ்சா தானே, விடிஞ்சா தானே அது நடக்க வாய்ப்பு இல்லை.
அப்ப விடியக்கூடாதுங்கிறீங்களா?
ஆமா, விடிஞ்சா கல்யாணம் இங்க.
இது ஒரு கடிக்க போறோம்னா காலையில கல்யாணம்
ஆமா சார்.
அப்புறம் முண்டாட்டியை காப்பாத்துக்கிறியா?
பொண்டாட்டி அந்த பிள்ளை
ஏன் முண்டாட்டி
பாம்பு கடிச்சிருச்சு சார்.
பொண்டாட்டியா விடிஞ்சா கல்யாணமா?
ஆமா சார், நிச்சயம்லாம் பண்ணியாச்சு சார்.
சார் நிச்சயம் பண்ணியாச்சு.
விடிஞ்சா கல்யாணம் பண்ணா பொண்டாட்டி தானே சார்.
ஓ, நிச்சயம் பண்ணாலே பாதி பொண்டாட்டி தான்.
ஆமா சார்.
ரொம்ப பதறா. என்ன ஆச்சு?
சார் அதை கூட அப்புறம் பார்ப்பேன்.
பாம்பு கடிச்சிருச்சு சார்.
இப்போ என்ன கேஸ்ன்னு தெரியல. உள்ள பேண்ட் போட்டிருக்கேன், மேல துண்டு கட்டியிருக்கேன், என்ன கணக்கு?
ட்ரெஸ் கிடைக்கல சார்.
நீ கொத்தனாரா இல்ல என்ன வேலை பார்க்கற முதல்ல? சரி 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 சரி, பயப்படா.
சார் என்ன?
என்கிட்ட வந்துட்டீல, இன்னும் நீ கவலையே பட வேண்டாம்.
ஆமா சார். சரி சார்.
உசுறு மட்டும் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா நம்மகிட்ட கொண்டு வந்துட்டா
ஆ ஆமா சார்.
கண்டிப்பா.
முதல்ல பத்தாயிரம் பில்லை கட்ட சொல்ல.
ஆனா ஈரா
நான் டாக்டர், நீ இல்லை. நீ எதுக்கு அதை பிடிச்சி பார்த்துட்டு இருக்க?
ஆடி பார்க்கறா.
உனக்கு பிடிச்சி பார்த்துருந்தா அங்கேயே பார்த்துருக்க வேண்டியதானே. அப்ப இங்க என்ன மயிர் கொண்டு வந்த?
சார் விடிஞ்சா கல்யாணம் சார்.
ஒரு ஒரு பதினால உன் முண்டாட்டி உனக்கு உசுரோட கிடப்பா.
ஆமா, பாம்பு கடிச்சிருச்சு சார்.
நாம் என்ன ஆச்சு? பாம்பு கடிச்சிருச்சா?
ஆமா சார்.
எங்க? ஐயோ, டேய் அழுகிறாடா.
காப்பாத்தா எங்க கடிச்சு சொல்லு, அவனு
பயப்படாத பயப்படாத பயப்பட, நான் இருக்கேன் நான் இருக்கேன்.
எங்க கடிச்சு சொல்லு, எங்க கடிச்சு?
என்னாச்சு? ஐயோ, கரகம் முடிச்சவனே இந்த அட இருடா, நான் அடே எங்க கடிச்சது?
சார் விஷம் ஏறுது சார். பாம்பு கடிச்சா என்ன சார் பண்ணுவீங்க
அட என்னடா இது? ஏண்டா இவனே ஒப்பாரி வச்சு முடிச்சுடுவா போல இருக்காடா.
சார்? ஏதாவது கை எடுத்து கட்டுங்க சார்.
நான் கயிறு கட்டுறேன்டா. டேய், முதல்ல விஷம் ஏறக்கூடாது.
ஆமா சார், அதை செய்யுங்க சார்.
முதல்ல ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும் இல்லையா?
ஆமா சார்.
முதல்ல பாம்பு கடிச்ச இடத்துல இருந்து மேலையும் கீழையும் ஒரு அடி தள்ளி கயிறை நல்லா இறுக்கி கட்டு.
ஆமா சார். ஆமா சார்.
கட்டினா தக்கா முதல்ல விஷம் மேலே இறக்கூடாது.
ஆமா சார், அதான் சார், அதை செய்யுங்க சார். முதல்ல சார் கயிறு எடுத்தாங்க சார்.
பயப்படாத பயப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
கயிறு எடுத்தாங்க சார். வேமா. ஐயோ
ஏய், அவளே முடியாம கிடக்கா, பதில் போட்டு அமுக்குற.
சார் கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ண சார் கல்யாணம் பண்ண பிறகு கையெல்லாம் அப்படி பார்த்தா எதுவும் நடக்காது
இந்த வாய்ப்பை விட்டு அமுக்க முடியாது.
ஏ சார்
ஏண்டா டேய், விஷம் ஏறாம இருக்க கயிறு கட்டுறாங்க, மாடு குடிக்கிற மாதிரி வந்துருக்கு.
சார் அவசரத்துக்கு அவ அவசரத்துக்கு வேற வழி இல்லை சார். சார் தயவுசெய்து ஏப்பா இங்க காது காது என்னையா கடிக்குது? ஆ என்ன
எங்கடா கடிச்சது சொல்லி தொலைடா.
சார். ஒன்றும் இல்லை சார், கயிறை கட்ட முடியல, ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நைட்டு மாலை போட்டேன், ரோஜா பூ மாலை அவளுக்கு பிடிக்குமேனு.
சரி,
அதுல இருந்து பூநாகம் கடிச்சு பிடிச்சி சார்.
எந்த இடத்துல?
பொதட்டில்.
அட மூதேவி,
வந்தவொடனே சொல்லியிருந்தா என்ன காப்பாத்திருக்கலாம்
இருடா, சுருக்கு வச்சு தூக்கிறாதடா.
இருங்க சார்.
வர்ற கேசப்புறம் கொண்டு அவங்களை இருக்குவேன்.
சார்
வேண்டாம்டா, வேற இடத்துல என்ன கயிறு கட்டலாம், கழுத்துல கட்டினா ஆள் போயிட்டு வந்துருவா. முதல்ல நான் ஸ்டெத்தாஸ்கோப் வச்சு செக் பண்ணிக்கிறேன்.
பண்ணுங்க சார், வேகமா பண்ணுங்க சார், வேகமா பண்ணுங்க
இல்லை, பயப்படாத பயப்படாத பயப்படாத, ஒன்றும் பயப்படாத.
சார். இது என்ன சார் இது?
டாக்டர் போய் எடுத்து கேள்வி கேட்டுருக்கு.
நல்லா மூச்சு விடாது.
சார் சார் மெதுவா
நான் பார்த்துக்கிறேன். என்ன ஒரு
அவ்வளோதான். டாக்டர் எம்பிபிஎஸ்னா சாதாரணமா? தம்பி காலையில் உனக்கு கல்யாணமா?
ஒன்றும்
ஆயிரம் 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 ஆயிரம்.
நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பயப்பட வேண்டாம். நாடி நல்லா தான் துடிக்குது.
ஆ ஆ ஆ
ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன்,
சார் இன்ஜெக்ஷன் கூட சரியாயிருமா? சரி சார்.
ஒன்றும் பயப்பட.
ஆ ஆ பேசாம இருங்க
அது அவர் பாட்டு பேசிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேய், இந்த பிள்ளைக்கு பாவாடை அவுத்து லூஸ் பண்ணி இது வரைக்கும் இறக்கு, ஒரு ஊசி போட்டுருவோம்.
சார். ஆ சார் அப்படியா? அப்பா இப்படி வா சார்.
வாடா, இன்னும் பேச மாட்டாப்புல.
சார் மருந்து எல்லா மருந்து ஏறிடுச்சா?
பூரா வந்து அவருக்கு தெரியாது. ஒன்றும் பயப்பட வேண்டாம். இதுக்கு இங்கிலீஷ் வைத்தியம் கரெக்டாக வராது.
ஆ
பாம்பு கடிச்சிட்டா விஷத்தை நாட்டு வைத்தியம் மூலியமா தான் எடுக்கணும்.
ஆ எப்படி சார்?
எந்த இடத்துல பாம்பு கடிச்சதோ அந்த இடத்துல நான் என் உசுறு பணையம் வச்சு அதை கடிச்சு உறிஞ்ச போறேன்.
சரி ஆ ஆ சார் எப்படியாச்சும் உயிரை காப்பாத்துங்க சார்.
எனக்கு எது நடந்தாலும் நீ தான் பார்த்துக்கணும்.
நான் கூடவே இருக்கேன் சார். சார் எப்படியாச்சும் காப்பாத்திருங்க.
ஒருவேளை என் உயிருக்கு ஆபத்தாயிட்டு அந்த ஆஸ்பத்திரி நீ தான் பார்த்துக்கணும்.
நான் பார்த்துக்கிறேன் சார்.
பயப்படாத. நான் எடுக்கிறேன். வர்றா
நீ பயப்படாத, உன் பொண்டாட்டியை காப்பாத்திடுவாரியா?
நீ ஒரு மேல விட்டியா?
நீ ஓட்டா சார். ஆமா ஆமா, நீ கவலைப்படாதயா, உன் பொண்டாட்டியை காப்பாத்திடுவாரியா?
பயப்பட வேண்டாம்.
முடிஞ்சா தானே கல்யாணம். அங்க என்ன வேடிக்கை பார்க்குற? இரு, காப்பாத்திடுவாரு. கைராசியான டாக்டர். இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. இந்த மாதிரி நான் எத்தனை கேஸ் பார்த்துருக்கேன். வா, உனக்கு புதுசா தெரியுதா சார்? எடுத்துட்டியா?
அப்பா, இன்னி ஒண்ணும் பயப்படுவானா? நீ கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்க. மாமா நல்லா இருக்கா?
சார் சார்
தெளிவா இருக்கா? போடா, கூட்டு போடா.
எதுக்கு எதுக்கு சார் இங்க வாங்க.
முகூர்த்த டயர் தவறி போயிடும், கிளம்புங்க.
அது முகூர்த்தம்னா நடக்கட்டும்.
அது சரி.
பீஸை போக மறந்தா பீஸை கொடுத்து போ.
ஏன் சார் நிச்சயார்த்தம் பண்றது நானு, குடும்பம் பண்றது நீங்களா?
அவர் டயர்டா இருக்காரு.
உயிரை காப்பாத்திருக்கேன், என் உயிரை பணையம் வச்சிருக்கேன், கூட்டிட்டு போ.
இங்க இந்த
ஏன் சார் நாங்க நாளைக்கு ஒரு ஒரு ரூமுக்குள்ள செய்யறத நீங்க பப்ளிக்கா செஞ்சுட்டீங்க. எப்படி நான் அதை வச்சு காப்பாத்துறேன்?
ஏமா நீ அவனை கூட்டிட்டு போடா.
அட்ஜஸ்ட் குடும்பம்னா அட்ஜஸ்ட் பண்ணிப்போம்.
பொண்ணு வேணாம் சார்.
என்ன
ஏன் சார் எப்போதும் அரை மணி நேரம் ஆகும் நீங்க விஷத்தை எடுக்க, நீங்க போனோன்னு வந்துட்டீங்களே ஏன் சார்?
சார்
இருக்க டைமிங் குறையுது.
சார் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீ அப்படி உடச்சு எடுத்துற?
யாரை பிடிச்சிருக்கு?
ஆமா, உன் முடிச்சு அங்க வரியா?
ஆட கிடக்குறாரு அவர் கத்திரிக்காய் காலு நீங்களா தான் உங்களை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னது?
எனக்கு கடைசியில ஆஸ்பத்திரி வச்ச வேற வேற பக்கம் போடுவேன். ஏமா அவனுக்கு உனக்கு விடிஞ்சா கல்யாணம் பண்றேன், நீ வந்துட்டு ஏன்டா நான் உன்னைய அப்படி தப்பா நினைச்சு செய்யல, உன் உசுரை காப்பாத்தத்தான் அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன்.
ஆ ஆ ஆ வேற ஆ உசுரவே காப்பாத்துறீங்க.
ஏன்டா என்னடா
உசுரை காப்பாத்து. என்ன பாம்பு கடிச்சிருச்சு சார்?
உன்னை என்னடா பாம்பு வச்சு எடுவிட்டு வர? நீ எதுக்கு போன பாம்பு?
எங்க
என்ன சொல்லி தொலைடா.
ஐயோ வழியில
முடியல சார், கடுக்குது சார்.
என்னங்க பாச்சு? என்ன பாச்சு?
யூரின் போன போன இடத்துல கடிச்சிருச்சு சார், பாத்ரூம்ல
பாத்ரூம்ல எவன்டா பாம்பு கொண்டு வந்து விட்டது? ராஸ்கல். சரி சரி, இப்போ ஒண்ணும் பண்ணாது, லேசா சுண்ணாம்பு தடவிக்கப்போ.
சார். ஊர் இங்கே இருங்க, எல்லாருக்கும் எல்லா உயிரையும் காப்பாத்துறீங்க, உங்க கூடவே இருக்கிற என் உயிரை காப்பாத்துங்க சார். என் பொண்டாட்டி பிள்ளைக்கு நான் பதில்,
சரியா? சரிடா, காப்பாத்த எங்க நடா கிடைச்சது?
என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே புருஷன் சார்.
அப்ப நாங்களாம் மூணு வருஷம் இருக்கோம். சரி, எங்க கிடைச்சது?
சார்
சொல்ல முடியாத இடம் தான்.
காணாத இடத்துல கடிச்சிருச்சு சார்.
என்னது? இங்க வா, இங்க வாடா. இங்க டேய் டேய், இருடா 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 இரு இருடா. டேய், இப்ப என்ன செய்ய சொல்ற?
ஏங்க ஏங்க ஆ அப்பா சொல்றேன்ப்பா, எங்க அப்பாவுக்கு ஏதோ கடிச்சு பிடிச்சாங்க, காப்பாத்துங்க.
இருடா, காணா தடம்ங்கிறான். இருமா, அவன் காணா தடம்ங்கிறான். அது
ஆடை காணாம போது போல, நீங்க எப்படியோ காப்பாத்துங்க
டேய், உண்மையை சொல்ல, அது காணா தடமா? அது எத்தனை பேர் கண்டதடம்னு எனக்கு தெரியும்.
சார். சார் எப்படியாவது எங்க அப்பாவை காப்பாத்துங்க சார். அப்பா அது
துணியை துணி எடுத்து கொடுங்க, துண்டை எடுத்து கொடுங்க,
என்ன வம்பா கேட்கிற? என்ன செய்ய சொல்ற?
துண்டை எடுத்து கொடுங்க
சரி இரு, ஊசி போடுறேன். சரியா?
சார். ஊசி
சார். அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது சார்.
ஊசி நேரம்
என்ன
சார் நீங்க
நம்ம பாரம்பரிய வைத்தியமே பாருங்க.
என்ன செய்யணும்
இந்த அந்த பிள்ளைக்கு அந்த மருந்து இது விஷத்தை அடிச்சு மகளுக்கு அந்த மாதிரி
அந்த பிள்ளைக்கு? டேய் டேய் இருடா,
உயிருக்கு போராடிக்கிட்டு
செருப்பு கிட இங்கே இரு, என்னை பா.
ஏங்க எங்க அப்பாவுக்கு எப்படியாவது எடுத்து விட்டுருங்க.
அவன் எழுப்பிட்டு தான் ரெடியா இருக்கா, அப்புறம் எழுப்பி விடுங்கவா.
ஐயோ எடுத்து விட்டுருங்க மருந்தை எப்படியாவது, அப்பதான் நம்ம கல்யாணம் நடக்கும். எடுத்து விட்டுருங்க. என் நிச்சயதார்த்தம் நிப்பாட்டி கல்யாணத்தை.
விஷத்தை எடுத்து விடுங்க
இருடா, இல்ல நீ என்ன அவசரம், அவன் எடுத்து விடு எடுத்து விடு.
ஏங்க எப்படியாவது எப்படியாவது விஷத்தை எடுத்து விடுங்க.
சார். விஷத்தை
ஏங்க மணி ஆகிட்டு இருக்குங்க.
இருடி, உனக்கு உதட்டுல கடிச்சது உறிஞ்சி எடுத்தேன், அவன் காணாத்தடத்துல கடிச்சதுன்னா
ஆட எடியா எங்க கட்ட என்ன விஷம் ஏறிடுமியா எடியா.
டாக்டர் தானே
இருடா, முதல்ல கயிறு எடுத்து கட்டுவான்.
ஏ
ஏன் கட்டினா செத்து போவியா?
கட்டலாம் முடியாது சார்.
ஏண்டா அதை கட்டினா நீ செத்து போவ, அதை நான் வாய் வச்சு உறிஞ்சினா நான் செத்து போவேட்டா.
சரி பண்ணுங்க, மணி ஆச்சு பண்ணுங்க.
என்னடா ஏன் வாயை கிழிக்க ஏற்பாடு பண்றாங்க?
எடுத்து எடுத்து விஷம் ஏறுது சார்.
நீங்க டாக்டராக தெரியல, எனக்கு தெய்வமா தெரியலையே சார்.
தெரியும்டா.
அப்பா இருங்கப்பா, எப்படியாவது உங்களை காப்பாத்துவாருப்பா. ஆமா யோ யோ அப்பா ஏங்க என்னங்க?
இருடி, நான் டாக்டரா இருக்கிறதுக்கு பேசாம முக்கு ரோட்ல போய் உட்கார்ந்து மூணு வயல புடிச்சு.
அதைத்தான் சார் இப்ப செய்ய சொல்றேன்.
அங்க போய் நீங்க மூணு பேரை பிடிச்சிருக்கீங்க, இங்க ஒரு ஆள் தான் சார். அதாவது public sir. Sir sir please sir, எப்படியாச்சும் எடுத்து விடுங்க சார்.
ஏய், உனக்கு நல்ல மரியாதை இல்லடா. நான் ஒரு அளவுக்கு தான்.
சார், நீங்க ரொம்ப கூச்சப்படுறீங்க. உங்க பொண்டாட்டி டாக்டர் தானே சார், அவங்களுக்கு மனிதாபிமானம் உண்டு, அவங்கள வர சொல்லுங்க சார்.
செருப்பு கரெக்டா என் குடும்பத்தோட என்னை காலி பண்ண திட்டம் போடுறாங்க.
சார் அம்மா எங்க இருக்காங்க?
ஏங்க ஏங்க எப்படியாவது அவங்க அப்பாவுக்கு எடுத்து விடுங்க.
எதுக்கு? இந்த ஆஸ்பத்திரியை கூட உன் பேர்ல எழுதி வைக்கிறேன்.
ஏன் பல லட்சம் போர்டு கட்டினது இதை போய் நீங்க எழுதி வைக்கிறேன்றீங்க.
அது
அஞ்சு நிமிஷத்து வேலையை முடிச்சு விடுறதுக்கு
ஏய் அஞ்சு நிமிஷத்து வேலையை முடிச்சு விடுறதுக்கா?
சும்மா பண்ணி விடுங்க. இதுக்கானே ஆஸ்பத்திரி எல்லாம் எழுதி வைக்க முடியாது.
அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது சார்.
அந்த ஆமா,
மரியாதை போரியாதையா கேளு, செருப்பு கட்ட பிஞ்சு உனக்கு உயிர் மயிறு.
சார் அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. உயிர் உயிர் சார்.
ஏய், நான் முதல்ல டாக்டரே இல்லடா, என்னை நம்புங்கடா, நான் டாக்டர் இல்ல.
அப்புறம் அந்த புள்ளைய காப்பாத்துறீங்க
கேளுங்க
என்னை இப்ப பாரு, எந்த டாக்டரா சட்டோட வருவாங்க.
சார்.
இந்த கோட்டு பெரிய ஆஸ்பத்திரிக்கு முன்னாடி கிடந்துச்சு, எடுத்து போட்டு போயிட்டேன். நான் டாக்டர் இல்ல.
சார் அப்படின்னா
நான் சொல்றேன் கேளு, புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தன் வாசல்ல உட்கார்ந்துருப்பான், அவன்கிட்ட போ உனக்கு வைத்தியம் பார்ப்பேன்.
ஆ
சார்
பழக்கம் இருக்கா உங்களுக்கு?
கொண்டு மரியாதை.
எப்படி அவன் உங்களுக்கு தெரியும்?
சார் நீங்க ஒரு டாக்டர்னு சொல்றீங்கல்ல, ஒரு அஞ்சு மாத்திரை பேர் சொல்லுங்க.
அஞ்சு மாத்திரை பேரா?
ம் ம்
அனாசின், நோவால்ஜின், மெட்டாசின், விக்ஸு,
மெட்டாசின்
சார் அது மிட்டாய்.
ஆல்ஸு, அப்புறம்
ஹலோ ஹலோ, அஞ்சு வந்துருச்சு.
நாலு தான் வந்திருக்கு.
பத்து மாத்திரையா சொல்லுங்க.
அனாசின்ல ரெண்டு, நோவால்ஜின்ல ரெண்டு, விக்ஸில் ரெண்டு, ஆல்ஸில் ரெண்டு. இப்போ பத்து வருது இல்லை?
உண்மையா சொல்லு, ஒரிஜினல் டாக்டர்
நான் சத்தியமா டாக்டர் இல்லடா, ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா
எனக்கும் பாம்பு அடிக்கல, நீங்க என்ன பண்றீங்கன்னு பார்க்க தான் வந்தேன்.
பத்தியலா மக்களே, நாட்டுல போலி டாக்டர் நிறைய திருறாங்க. நீங்க வைத்தியம் பார்க்கறவங்க பேர்ல போய் காசு பணத்தை இழந்து வீணா உங்க உடம்பையும் கெடுத்துக்காம உண்மையான டாக்டரான பார்த்தவன்ட்ட வைத்தியம் பாருங்க.
டாக்டரா? ஆமா,
இல்லைன்னா எல்லாரும் என்னை மாத்த வாய் வச்சு உறிஞ்ச சொல்லுவாங்க.
ஒரு மாதம்
ரொம்ப கவனமா இருந்துக்குங்க.
ஆனா எப்படியோ வாய் வச்சு உனக்கு
ஆனா எப்படியோ நான் பார்த்த வேலைக்கு நல்ல ஒரு பார்ட்டி சிக்கிச்சுவாரு.
யோகத்தை பாருங்க.
அதுக்காக அப்படி வழக்கம் உள்ளவல்லை அம்மா உன் இழுத்து பண்ண அடி வழக்கம் உள்ள. ஹலோ, டாக்டர் மாத்ருபூதம் பேசுறேன்.
முட்டா முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்கா டாக்டர். இன்னமும் உனக்கு அந்த நினைப்பு இருக்காயா?
கோவப்படாத, பழைய தொழில் மறக்க முடியல.
நீ என்ன லேகியமா வித்துக்கிட்டு இருந்தீங்க?
கவலைப்படாத, நான் உன்னை மனசார விரும்புறேன்.
எப்படி விரும்புறீங்க?
நீ என்னை விரும்புறியா?
நானும் உங்களை விரும்புறேன், நீங்க என்னை விரும்புறீங்க.
ஆனா நம்ம குரூப்ல இருக்க எல்லாரும் மிகச்சிறந்த கலைஞர்கள்.
படக்குன்னு காதல சொல்லுங்க. ஏன்
போட்டிருக்க பேண்ட்டை கழட்டாம வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கான் பாரு. ஆனா உங்களெல்லாம் பாராட்டுண்டா. மிருதங்காரன் நடிப்பு இன்னைக்கு பின்னி எடுத்து விட்டான்.
அவர் கெட்டப் எப்படி இருந்துச்சு?
உனக்கு சம்பளத்துல நூறு ரூபாய் பிடித்த உனக்கு உண்மை உன்னை எப்படி மனசுக்குள்ள வச்சிருக்க தெரியுமா? சொல்லட்டா?
என்ன உங்களோட கம்பவுண்டருக்கு அதிகமா போன் வருது? உங்களோட அதிகமா கம்பவுண்டருக்கு போன் வந்துருச்சு.
நீ பாதி நான் பாதி கண்ணி, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணி. நீ பாதி நான் பாதி கண்ணி, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணி. நீ இல்லையே இங்கு நான் இல்லையே, உயிர் நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காதே கண்ணே. வானப்பறவை வாழ நினைத்தார் பாசத்திலத்தோ தேட காதல். வானப்பறவை பாட நினைத்தார் கையில் விழுமே பருவ பாடல். மஞ்சள் வளர்க்கும் உன்னை திருப்ப ஒரு அர்த்தம் இருக்கும் முன்னாலே. மெல்ல சிரிக்கும் உன் நிறத்தினங்கள் அள்ளித்திருக்கும் முன்னாலே. மெய்யானது உயிர் மெய்யானது தடையே
நீ பாடி நான் பாடி
அருகில் நீ இன்றி தூங்காதே கண்ணே. இடது விழியில் தூசி விழுந்தா வலது விழியோ கலங்கி விடுமே. இருட்டில் கூட கூட இருக்கும் இறுதி வரைக்கும்
தொடர்ந்து வருமே.
சொர்க்கம் எதற்கு உன் பொன்னுருவில் பெண் அருகில் இதற்கு உன்னாலே.
இந்த வனம்தான்
இந்த வனம்தான் என் மன்னவன் உலாவும் அந்த வனம்தான் கண்ணாலே.
சுமையானது ஒரு சுகமானது.
தடையே
நீ பாடி நான் பாடி கண்ணே.
கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காதே கண்ணே.
நீ இல்லை.
நான் இல்லையே
உயிர் நீயே.
பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காதே கண்ணே.